பணியாளர்களே, இப்பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியின் துவக்கத்தில் பெருமதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய திரு பிரதாப் IAS அவர்கள் பேசும்போது, இந்த துணை சுகாதார நிலையம் அமைந்திருக்கிற பகுதியில் இனிமேல் தான் பெருத்த அளவிலான குடியிருப்பு பகுதிகள் வரவிருக்கிறது. எனவே வளர்ச்சி அடைய இருக்கிற பகுதியில் ஒரு மருத்துவமனை என்கின்ற வகையில் இந்த ஒரு மருத்துவ கட்டமைப்பு இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே இது ஒரு முன்மாதிரி நிகழ்ச்சி. சட்டமன்ற உறுப்பினர் திரு கிருஷ்ணசாமி பேசும்போதும் சொன்னார், என்னுடைய மருத்துவத்துறை தேவைகள் எல்லாம் பூர்த்தி அடைந்து விட்டது என்று சொல்லி, இறுதியாக அவர் கடந்த ஆண்டு ஒரு அரசு மருத்துவமனைக்கு தந்த 9 கோடி ரூபாய் கட்ட இடமில்லாத காரணத்தினால் திரும்ப போய்விட்டது என்றாலும் இப்பொழுது புதிதாக வருவாய்த்துறையினர் புதிய இடத்தை தந்திருக்கிறார்கள். அங்கே அந்த கட்டிடம் கட்டுவதற்கு மீண்டும் கடந்த ஆண்டு ஒதுக்கிய அந்த நிதியை இந்த ஆண்டு தர வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். அவர் தொடக்கத்தில் சொன்னதை போல அவருடைய தொகுதியில் எல்லா பணிகளும் முடிந்து விட்டது என்பதை எடுத்து சொல்லி, இப்போது இந்த கட்டிடம் என்பது இனிமேல் புதிதாக வரவிருக்கிற குடியிருப்புகளுக்கான ஒரு மருத்துவ கட்டமைப்பு. தமிழ்நாட்டில் இதுதான் முதல் முறை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழகத்தை பொறுத்தவரை 8713 துணை சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களும் இருக்கிறது. மாவட்ட, வட்ட, வட்டார மருத்துவமனைகள் என்று ஒரு 299 இருக்கிறது. 36 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கிறது. 2 மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகள் இருக்கிறது. இவ்வளவு பெரிய மருத்துவ கட்டமைப்பு எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் எடுத்து சொன்னதை போல குறிப்பாகவும் சிறப்பாகவும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இனிய சகோதரர் சாமு நாசர் அவர்கள் சொன்னதை போல இந்தியாவிலேயே மருத்துவ கட்டமைப்பில் மிக சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே மக்கள் நெருக்கடி மிகுந்த இடங்களில் மருத்துவமனைகள் இருக்கிறது. இனிமேல் மக்கள் புதிதாக வரவிருக்கிற இடத்திலும் ஒரு மருத்துவமனை என்கின்ற வகையில் பூவிருந்தவல்லியில் இது புதிதாக தொடங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நல்ல முயற்சி. நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினரோடு வரும்போது மாண்புமிகு அமைச்சர் சாமு நாசர் கேட்டுக்கொண்டே வந்தார், என்ன டெவலப்மெண்ட் ஏரியாவா இருக்கு, இங்கே ஹாஸ்பிட்டல் வந்தேன்னு கேட்டாரு.
திரு சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி அவர்கள் இங்க வந்து சுற்றி புதிய வீடுகள் வந்து கொண்டே இருக்கிறது, குடியிருப்பு பகுதிகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, அதனால் இந்த மருத்துவமனைக்கு நான் தான் இடம் தேர்வு செய்து தந்தேன் என்றார். உண்மையில் அவருக்கு வேறு கட்டுவதற்கு இடமில்லாத காரணத்தினால், அவர் தொகுதியில் வேறு எந்த மருத்துவமனையும் அவசியமில்லை என்கின்ற நிலை வந்துவிட்ட காரணத்தினால், புதிதாக வளர்ச்சி அடையவிருக்கிற பகுதியில் ஒரு மருத்துவமனை என்கின்ற வகையில் இந்த மருத்துவமனைக்கு இடம் தேடி தந்திருக்கிறார். எனவே இனிமேல் புதிதாக இங்க பிளாட் வாங்கி வர்றவங்களும் கூட பெரிய அளவில் சந்தோஷப்பட்டுக்கலாம். பொதுவாக குடியிருப்பு வந்த உடனே சாலை வசதி வேண்டும், குடிநீர் வசதி வேண்டும், பாதாள சாக்கடை திட்டம் வேண்டும், மழைநீர் வடிகால் வசதி வேண்டும், தெருவிளக்குகள் வசதி வேண்டும். இது மாதிரி ஒரு 5-6 வகையான அடிப்படை வசதிகள் வந்ததுக்கு பிறகுதான் மருத்துவமனை கேட்பார்கள். அது கடைசியான ஒரு வசதியா இருக்கும். ஆனா இங்க முதல்ல மருத்துவமனை வந்துட்டு அதுக்கப்புறம் வீடு வரப்போகுதுங்கிறது இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியான ஒரு விஷயம்தான். எனவே இந்த மருத்துவமனையோடு சேர்த்து இப்பொழுது ஒரு 6 மருத்துவமனைகளுக்கு சம்பந்தமான கட்டிடங்கள் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் அகரமேல் பகுதியில் ஒரு 35 லட்சம் ரூபாய் செலவிலான இந்த கட்டிடமும், கந்தசாமி நகர் பகுதியில் ஒரு 30 லட்சம் ரூபாய் செலவில் ஒரு துணை சுகாதார நிலையமும், சோரஞ்சேரி பகுதியில் 50 லட்சம் ரூபாய் செலவில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வட்டார பொது சுகாதார அலகு கட்டிடமும் இப்போது இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.